Back to my channel. So நம்ம இதில் Madras High Court recruitment. So Madras High Court recruitment Pondicherry ரீஜனுக்கு examination அப்படின்றது ஞாயிற்றுக்கிழமையில் வந்து நடத்தியிருந்தாங்க MTS. So அதற்கான அஃபிஷியல் ஆன்சர் கீ, நடந்து முடிந்த எல்லா தேர்வுக்குமான ஆன்சர் கீஸ் அப்படின்றத வெப்சைட்டில் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ஒரு எக்ஸாமினேஷன் நடந்த ஒரு ஷார்ட் அவுட் பீரியட்லேயே வந்து ஆன்சர் கீஸ் அப்படின்றத பப்ளிஷ் பண்ணுறாங்க. நம்ம ஆல்ரெடியே நோட்டிஃபிகேஷன் வரும்போதுலேருந்து அதுக்கப்புறமான ப்ராசஸில் கூட சொல்லியிருந்தோம், குயிக்கான ப்ராசஸ் அப்படின்றது ஒன்று வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சேர்ப்பு முகமையில் இருக்கும் அப்படின்றத. அதை உறுதி செய்கிற விதமாக உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சேர்ப்பு முகமை ஒரே நாளில் வந்து ஆன்சர் கீஸ் அப்படின்றது நடந்து முடிந்த தேர்வுகளுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த கட்ட ப்ராசஸ் அப்படின்றது நம்ம மாவட்ட நீதிமன்றங்களுக்கான எழுத்து தேர்வாக தான் இருக்கும். அதற்கு முன்னதாக உயர்நீதிமன்றத்தினுடைய தேர்வு முடிவுகள், ஸோ டைப்பிஸ்ட்டு, கேஷியரு, ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர்னு ஒரு 4-5 பதவிகளுக்கு எழுத்து தேர்வு நடத்தினாங்க. அதற்கான முடிவுகள் அப்படின்றது இந்த வாரம் முதல்ல கொண்டு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ வெள்ளிக்கிழமை கூட வந்து ரிசல்ட்ஸ் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேபி வந்து வந்தது அப்படின்னா நம்ம அதை கூட வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு ஆன்சர் கீஸ் அப்படின்றத அஃபிஷியலாக உயர்நீதிமன்றத்தினுடைய வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. The proposed answers marked in the question booklet A series. So நம்ம பார்க்க போகிறது A series questions for the written examination post of multi tasking staff general in Pondicherry Judicial Subordinate Service conducted by 28/7/2024 Sunday. So 28/7/2024 அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நடந்த எழுத்து தேர்வுக்கான ஆன்சர் கீஸ் தான் வந்து செக் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. 1/8/2024க்குள்ளே வந்து இதில் ஏதாவது நீங்கள் கரெக்ஷன் பண்ணணும், நான் வந்து புக்கில் வந்து ரெஃபர் பண்ணி இதை வந்து அப்ஜெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொடுத்துருக்கிற மெயில் ஐடி recruitment.mhc@government.inன்ற வெப்சைட்டுக்கு நீங்கள் வந்து அதை மெயில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 1/8/2024க்குள்ளார, ஸோ ஒரே நாள் தான் இருக்குது. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா 30/7/2024 அன்றைக்கி வந்து அஃபிஷியலாக கொடுத்துருக்காங்க. நேற்று தினமே வந்து ஆன்சர் கீஸ்ன்றதை விட்டாங்க. ஒரே நாளில் இந்த ஆன்சர் கீஸ் அப்படின்றது வந்துருச்சு. ஸோ இதான் வந்து கொஷின் பேப்பர் ஏ சீரிஸ் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இதுலேருந்து ரிப்பீட்டட் கேள்வி அப்படின்றது மாவட்ட நீதிமன்றங்களை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதே பேட்டர்னில் இருக்குமா, இவ்வளோ டஃப்பாக கேட்டிருக்காங்களே அப்படின்ற ஒரு தாட்லலாம் வேணாம். ஸோ இது கொடுத்துருக்கிற குவாலிஃபிகேஷன் MTS வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. இதே ஒரு குவாலிஃபிகேஷன் நமக்கு வந்து எடுக்க போகிறது என்னென்னு பார்த்திங்கன்னா examiner, reader, bailiff, xerox operator சொல்லிட்டு எடுக்கிறாங்க. ஸோ இதற்கும் நம்ம தமிழ்நாடு ரீஜனில் உள்ள கொஷின் பேப்பருக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது வந்து கொஞ்சம் டஃப்னஸாக கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இதை வந்து நம்ம ஒரு ஒரு டாப்பிக்லேருந்து ரெண்டு ரெண்டு கேள்விகள் அப்படின்றது வந்து கொடுத்துருக்கிறப்ப நம்ம ஒரு டாப்பிக்கே டெப்த்தாக படிக்கணுன்ற இன்ஃபர்மேஷனையும் வந்து பார்த்துக்குங்க. ஸோ இப்போ வந்து ஒரு மத்திய அமைச்சரவை பற்றி ஒரு கேள்வி இருக்குது அப்படின்னா நம்ம அது சம்மந்தமான கேள்விகள் வந்து நம்ம ரிப்பீட்டடாக பார்க்குறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி உயர்நீதிமன்றம் பற்றின கேள்விகள் இருக்கா, அதே மாதிரி உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் பற்றின கேள்வி இருக்கா, அது மாதிரி இருக்கிற டாபிக்ஸை வந்து கவர் பண்ணி இன்னும் எக்ஸ்ட்ராவாக படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் மாவட்ட நீதிமன்றத்தில் நல்ல ஸ்கோர்ஸ் அப்படின்றத எடுக்க முடியும். ஸோ இப்போ நம்ம அந்த வீடியோக்குள்ளார போகலாம். என்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க, ஆன்சர்ஸ் என்னன்றதை பார்க்கலாம்.
இந்தியாவின் எத்தனை மாநிலங்களில் சட்டமேலவை நடைமுறையில் உள்ளது? ஸோ இந்தியாவில் 6 மாநிலங்களில் சட்டமேலவை அப்படின்றது நடைமுறையில் இருக்குது. மாநில அமைச்சரவை குழுவின் தலைவர் முதலமைச்சர். மாநில அமைச்சரவை குழுவின் தலைவர் முதலமைச்சர். உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது 62. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது 62. இந்தியாவின் முதல் குடிமகன் யார்? இந்தியாவினுடைய முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். இந்தியாவில் இந்திய குடிமகனாவதற்கு எத்தனை வழிகள் உள்ளன? 5 வழிகள் உள்ளன. இந்தியாவில் இந்திய குடிமகனாவதற்கு எத்தனை வழிகள் உள்ளன? 5 வழிகள் உள்ளன. சமய சார்பின்மை என்ற சொல் லத்தீன் என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. சமய சார்பின்மை என்ற சொல் லத்தீன் என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. லத்தீன் மொழின்னு சொல்லியிருக்கணும், அவங்க லத்தீன் வார்த்தைன்னு சொல்லியிருக்காங்க. உலக மனித உரிமைகள் அறிவிப்பு ஐநா பொது சபையால் டேஸில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1948 மனித உரிமைகள் அறிவிப்பு வந்து ஐநா பொது சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. உலக மனித உரிமைகள் தினம் டேஸ் கொண்டாடப்படுகிறது. எப்போ வந்து கொண்டாடுறது? டிசம்பர் 10. ஸோ பார்த்திங்கன்னா ஒரே டாப்பிக்லேருந்து 2 கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ மனித உரிமைகள் அறிவிப்பு வந்து ஐநா வந்து எப்போ ஏற்றுக்கொண்டதுன்னு கேட்டிருக்காங்க. அடுத்ததாக வந்து ஹியூமன் ரைட்ஸ் டே வந்து எப்போ செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்றத வந்து கேட்டிருக்காங்க. அது மூணாவது கொஷின் பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து மனித உரிமைகள் சம்மந்தமாக ஒரு 5 கேள்விகள் கிட்ட கேட்டிருக்காங்க. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அமைந்துள்ள இடம் எது? தலைமையிடம் அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு 1993. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு 1993. ஐநா சபை 1979ஆம் ஆண்டை டேஸ் சர்வதேச ஆண்டாக அறிவித்தது. பெண் குழந்தைகள் தினம் 1979ஆம் ஆண்டை வந்து சர்வதேச பெண் குழந்தைகள் ஆண்டாக வந்து அறிவித்திருக்கு. போக்சோ சட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2012. இந்திய அரசு டேஸ் அமைப்பினை பெற்றுள்ள நாடு. அரை கூட்டாட்சி அமைப்பினை பெற்றுள்ள நாடு. நம்ம ஆல்ரெடி போட்ட வீடியோவில் கூட்டாட்சின்னு வந்து போட்டிருப்போம், அது வந்து கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்திய அரசினுடைய அரசியலமைப்பு, அதாவது அமைப்பினை வந்து பெற்றுள்ள நாடு என்ன அமைப்பு பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரை கூட்டாட்சி முறையை வந்து பெற்றிருக்கு. முதன் முதலில் நோட்டா எந்த பொது தேர்தலில் அறிமுகப்படுத்தப்பட்டது? 2014. தேசிய அளவில் அரசாங்கத்தினுடைய தலைவர் பிரதமர். உள்ளாட்சி அமைப்புகளை அறிமுகம் செய்வதன் மூலம் இந்தியர்களுக்கு சுதந்திரத்தின் சுவையை அறிமுகம் செய்தவர் ரிப்பன் பிரபு வந்து பார்த்திங்கன்னா 1882, ஆப்ஷன் பி. மாநில சட்டமன்ற தேர்தல் பெரும்பான்மை பெறும் கட்சியினை தலைவரை முதலமைச்சராக நியமனம் செய்பவர் கவர்னர். ஸோ ஆளுநர் தான் வந்து சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பெறும் கட்சியினை வந்து தலைவரை வந்து முதலமைச்சராக நியமனம் செய்கிறவர். ஒரு கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதை குறிக்கும் நீதி பேராணை தடை நீதி பேராணை. நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையை குறைக்கவும் ஒத்திவைக்கவும் தண்டனையிலிருந்து விடுவிக்கவும் மன்னிப்பு வழங்கவும் அதிகாரம் பெற்றவர் குடியரசுத் தலைவர்.
மதராசப்பட்டினத்தை ஆங்கிலேயருக்கு மானியமாக வழங்கியவர் தர்மலா வெங்கடபதி. மதராசப்பட்டினத்தை ஆங்கிலேயருக்கு மானியமாக வழங்கியவர் தர்மலா வெங்கடபதி. கயிற்றின் முனையில் கட்டப்பட்டு சுழற்றப்படும் கல்லின் இயக்கம் வட்டப்பாதை இயக்கம். ஆப்ஷன் பி வட்டப்பாதை இயக்கம். இலைத்துளையின் முக்கிய வேலை நீராவி போக்கு. இலைத்துளையினுடைய முக்கிய வேலை நீராவி போக்கு. சிந்துவெளி நாகரிகம் டேஸ் காலத்தை சேர்ந்தது. புதிய கற்காலத்தை சார்ந்தது. சூரியனை சுற்றி சிறிய திடப்பொருள்களே டேஸ் எனப்படும் சிறு கோள்கள். கல்பேலியா டேஸ் மாநிலத்தின் செவ்வியல் நடனமாகும். ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய செவ்வியல் நடனமாகும். ஸோ நடனம் சம்மந்தமாக நம்ம ஆல்ரெடியே வந்து வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அது வந்து நமக்கு வருஷம் வருஷம் எல்லா நீதிமன்ற தேர்வுகள்லையும் இந்த மாநில நடனங்கள் பற்றின ஒரு கேள்விகள் அப்படின்றத கேட்டுறாங்க. அந்த வகையில் கல்பேலியா அப்படின்னு வந்து எந்த மாநிலத்தை சேர்ந்த செவ்வியல் நடனம்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலம். இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பானது டேஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சென்னை மாநகராட்சி. யூகேரியாட் செல்லில் நுண்ணுறுப்புகள் காணப்படும் இடம் உட்கரு. நியூக்ளியஸில் தான் வந்து யூகேரியாட் செல் வந்து நுண்ணுறுப்பு வந்து காணப்படும். உள்ளீட்டு கருவி அல்லாதது எது? ஒலிபெருக்கி. கீழ்கண்டவற்றுள் உள்ளீட்டு கருவி எது? விசைப்பலகை. ஸோ ரெண்டு கேள்விகள் ஒரே டாப்பிக்லேருந்து கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா உள்ளீட்டு கருவி அல்லாதது எது? என்ன கொடுத்துருக்காங்கன்னா மவுஸு, கீபோர்டு, ஸ்பீக்கர், பென்ட்ரைவ். இதில் வந்து ஸ்பீக்கர்ன்றது உள்ளீட்டு கருவி அல்லாதது. அடுத்த question, which one of the following is an input device? So input device எதுன்னு கேட்டிருக்காங்க. விசைப்பலகை. இந்தியா பரப்பளவில் உலகின் எத்தனையாவது பெரிய நாடு? ஏழாவது பெரிய நாடு. தமிழ்நாட்டில் மிக அதிக மழை பெறும் பகுதியாக உள்ள இடம் சின்ன கல்லார். சின்ன கல்லார் அப்படின்றதான் தமிழ்நாட்டில் அதிகமாக வந்து மழை பெறும் பகுதியாக உள்ள இடம். பிரிக்ஸ் கூட்டமைப்பின் தலைமையிடம் உள்ள இடம் எங்கே உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா சீனா. பிரிக்ஸ் கூட்டமைப்பினுடைய தலைமையிடம் அமைந்துள்ளது சீனா. பாரத ஸ்டேட் வங்கியின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம் மும்பை. உலக வர்த்தக அமைப்பின் WTO தலைமையிடம் அமைந்துள்ள இடம் வந்து பார்த்திங்கன்னா ஜெனீவா. சித்தன்னவாசல் குகை கோயில் உள்ள இடம் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை. ஆதிச்சநல்லூர் அமைந்துள்ள மாவட்டம் தூத்துக்குடி. 8 வழிப்பாதைகள் என்பது யாருடையது? புத்தர்களுடையது 8 வழிப்பாதைகள். நைல் நதியின் நன்கொடை என அழைக்கப்படும் நாடு எகிப்து. சாணக்கியர் என்று அழைக்கப்படுபவர் கௌடில்யர். பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு 1920. ஸோ மேக்ஸ் கொஷின் கொடுத்துருக்காங்க. இதை அப்புறமா வந்து சால்வ் பண்ணி உங்களுக்கு தனி வீடியோவாக போட்டு விடுறேன். 20 கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே கேட்டிங்க, நமக்கு நடக்க போகிற எக்ஸாமினேஷன் எத்தனை மேக்ஸ் வந்து இடம்பெறும்னு. அதே மாதிரியான 20 கேள்விகள் இல்லை 25 கேள்விகள், 22 கேள்விகள் கூட இடம்பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மேக்ஸ்லேயும் வந்து ஒரு கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. உணவுப் பொருட்களை நீரில் ஊற வைக்கும்போது, கொதிக்க வைக்கும் போதும் உயிர் சத்து வைட்டமின் வெளியேறிவிடும் அவை அவைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ வைட்டமின் பி மற்றும் சி உணவுப் பொருள் நீரை ஊற வைக்கும் போதும் கொதிக்க வைக்கும் போதும் 2 வைட்டமின் வந்து வெளியேறிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன வைட்டமின்னா வைட்டமின் பியும் சியும்.
ஊட்டச்சத்துக்களின் இழப்பை குறைப்பதற்கு சமையலில் டேஷ் சேர்க்கப்படுகிறது. புளி, எலுமிச்சை சாறு பயன்படுத்தலாம். வாழைப்பழத்தை கெட்டுப்போகாமல் நீண்ட நாட்கள் பாதுகாக்க என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னா அறை வெப்பநிலையில் வந்து பயன்படுத்தலாம். இந்திய உணவுக் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1965. இந்திய உணவுக் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1965. தயிர் உருவாக்க பயன்படும் நுண்ணுயிரி லாக்டோபெசிலஸ். ஸோ லாக்டோபெசிலஸ் தான் வந்து தயிர் உருவாக்க பயன்படும் நுண்ணுயிர். சோயா மொச்சையில் டேஷ் சதவீதம் புரதச்சத்து காணப்படுகிறது. 42%. ஓட்ஸில் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா கரையும் பீட்டா குளுக்கான். கரையும் பீட்டா குளுக்கான். நெல் அவித்தலால் இழக்கப்படும் உயிர்ச்சத்து தடுக்கப்படுவது எது? சி, வைட்டமின் சி தான் வந்து நெல் அவிக்கும் போது உயிர்ச்சத்து மிக அதிகமாக உருவாகிறது. ஸோ அடுத்த கொஷின், பயிர்களை முளைக்கட்டுவதால் டேஷ் உயிர்ச்சத்து மிக அதிகமாக உருவாகிறது. இதுக்கும் வந்து option C. So option C தான் ஆன்சர், விட்டமின் சி. காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு நுரையீரல். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி காச நோய் அப்படிலாம் வந்து தமிழில் இருந்தது தெரில அப்படின்னா டேரெக்டாக வந்து நீங்கள் இங்கிலீஷில் பார்த்துக்குங்க. டிபி அப்படின்றதான் வந்து இந்த காச நோய். காச நோய் எதை வந்து அஃபெக்ட் பண்ணுன்னா லங்ஸு. அடுத்த கொஷின், ஒரு சரியானவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. உழுவது என்பது மண்ணை தளர்வடைய செய்யும் முறை. களை கொத்தி ஒரு துளையிடும் கருவி. உன்றுதல் மூலமாக மண்ணை தளர்வடைய செய்யலாம். இயந்திர கலப்பை மூலமாக தண்ணீர் பாய்ச்சலாம். ஆப்ஷன் ஏ, உழுவது என்பது மண்ணை தளர்வடைய செய்யும் முறை. நீர்ப்பாசனத்தில் எது மிகவும் நல்ல முறையாகும்? சொட்டு நீர்ப்பாசனம் தான் நீர்ப்பாசன முறையில் நல்ல முறை. கம்பளி முதன் முதலில் உருவாக்கிய இடம் வந்து பார்த்திங்கன்னா மெசபடோமியா. மெசபடோமியாவில் தான் கம்பளி முதன் முதல்ல உருவான இடம். இந்த வடிவமானது வடிவத்துக்கு ஆடம்பரத்தை சேர்க்கும் அலங்கார வடிவம். பேரிடரின் போது பாதிக்கப்பட்டோருக்கும் தேவைப்படும் உதவி செய்யும் சங்கம் வந்து ரெட் கிராஸ், செஞ்சிலுவை சங்கம். இந்தியாவில் சுகாதார அமைப்பினை கொண்டுள்ளது மத்திய சட்டம், மாநில சட்டம், உள்ளூர் சட்டம் மேற்கண்ட அனைத்துமே தான் சரியான விடை. தன் சுகாதாரம் என்பது நோய் உண்டாக்குவதையும் பரவுவதையும் தடுக்கும் சிறந்த முறையாகும். தெருவை பராமரித்தல், ஆப்ஷன் பி. சிக்கன்குனியா வைரஸின் அடைகாக்கும் காலம் வந்து பார்த்திங்கன்னா 2 to 12 நாட்கள். தீயணைக்கும் படை வாகனங்கள் செல்ல வேண்டிய அதிகபட்சமான வேகம் 50 கிலோமீட்டர். மனிதனின் முதன்மையான சுவாச உறுப்பு நுரையீரல்கள். மத்திய மோட்டார் வாகன சட்டம் 1988 இரண்டாவது அத்தியாயத்தின்படி பயிற்சி உரிமம் அல்லது ஓட்டுநர் உரிமம் எங்கு செல்லுபடியாகும்? பிரிவு 13 படி இந்திய நாடு முழுவதும்.
கண் பார்வை குறைபாடுகள் உள்ளவர்கள் வாகனத்தை இயக்கலாமா? வாகனத்தை இயக்கக்கூடாது. இதெல்லாம் ஈஸியான கேள்வி, ஈஸியாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. உராய்வதால் ஏற்படும் மோதல் எங்கள் அதிகம் கேட்டிருக்காங்க. குறுகிய சாலைகள், மார்க்கெட் பகுதிகள். மத்திய மோட்டார் வாகன சட்டத்தில் சாலை ஒழுங்குமுறை விதிகள் அமலுக்கு வந்த காலம் 1/7/1989. சந்திப்பில் பிரியும் இரண்டு ஊர்களின் பெயர்களையும் தூரங்களையும் குறிப்பிடும் பலகை இருக்கும் இடம் வந்து பார்த்திங்கன்னா சாலை சந்திப்புகள். ஸோ எம்டிஎஸ்க்கும் வந்து டிரைவர் சம்மந்தமான கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. விளக்கு சிக்னலில் மஞ்சள் நிறம் விட்டு விட்டு எரிந்தால் சந்திப்பில் வாகனத்தின் வேகத்தை குறைத்து கவனத்துடன் சந்திப்பை கடக்கவும். தமிழ்நாடு மாநிலத்திற்கு ஒதுக்கப்பட்ட RTO எழுத்துக்கள் எவை? டிஎன். டிஎன் தான் ஸ்டார்ட் ஆகும். உத்தரவு சின்னங்கள் தரும் உத்தரவுகள் ஓட்டுநர்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. உத்தரவுகளுக்கு ஓட்டுநர்கள் என்ன செய்யணும்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். உத்தரவு சின்னங்கள் தரும் உத்தரவுகளுக்கு ஓட்டுநர்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். ஸோ ஒரு சார்ட் கொடுத்துட்டு இது என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த சின்னம் ஓட்டுநர்களுக்கு தெரிவிப்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்தி செல்ல தடை, வாகனங்களை முந்தி செல்ல தடை. அடுத்தது ஒரு இது கொடுத்துருக்காங்க, be sure go ahead of the take left side. So இது வந்து இந்த குறியீடு எதை குறிக்கிறது அப்படின்னா ஆப்ஷன் டி வந்து கண்டிப்பாக சற்று முன் சென்று இடதுபுறம் செல்லவும், முன் சென்று இடதுபுறம் செல்லவும் தான் ஆன்சர். அடுத்தது இந்த குறியீடு எதை குறிக்கிறது? வேக வரம்பை குறிக்கின்றது. மோட்டார் வாகன சட்டம் 1988 ஒவ்வொரு ஓட்டுநரும் கை சைகை செய்து எந்த பிரிவில் கூறப்பட்டுள்ளது? 121வது பிரிவு. சாலை ஒழுங்குமுறை விதிகளில் பிரிவு 118 உள்ள எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 32. மோட்டார் வாகன சட்டத்தில் ஆபத்தான சூழ்நிலையில் வாகனத்தை நிறுத்தி வைக்க தடை தொடர்பாக எந்த பிரிவில் கூறப்பட்டுள்ளது? 122. ஸோ ஒரே கொஷின் ரெண்டு தடவை கேட்டிருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா 121, சாரி, அதே டாப்பிக்கில் ரெண்டு கொஷின் கேட்டிருக்காங்க. மோட்டார் வாகன சட்டத்தில் RC permit இல்லாத வண்டியை பறிமுதல் செய்ய அதிகாரம் பற்றிய பிரிவு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி 207. நீளமான பாரத்தை இயக்கும் ஓட்டுநருக்கான கட்டுப்பாடு விதிக்கும் விதி வந்து பார்த்திங்கன்னா 29. வாகனத்தை கட்டி இழுத்து செல்லுதல் பற்றிய விதி வந்து பார்த்திங்கன்னா 20. ஸோ அவ்வளோதான் இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய தேர்வுத்தாள் வந்து எப்படி இருந்தது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. இதே மாதிரியான கேள்விகள் இதை விட எளிமையாகவே நமக்கு வந்து மாவட்ட நீதிமன்ற தேர்வு அப்படின்றது இருக்கும். இருந்தாலும் டாபிக்ஸ் வந்து படிக்கும்போது டெப்த்தாக வந்து படிக்கணும் அப்படின்றது இது மூலிமா நமக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ ப்ரப்போஸ்டு கீ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பாண்டிச்சேரி ரீஜன் எக்ஸாம் எழுதிருந்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்சர்ஸ் பார்த்துருக்கோம். இந்த 100 கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை விடை சரியாக பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். மாவட்ட நீதிமன்றங்களுக்கான எழுத்து தேர்வுக்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது ஃபுல்லி அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லா போஸ்டிங்ஸுமே டிரைவர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Office assistant, massage, night watchman, reader, examiner, பைலிஃப்னு எல்லாமே கவர் பண்ண சிலபஸ் வைஸாக நம்மக்கிட்ட வந்து ஸ்டடி மெட்டீரியல் இருக்குது. ஸோ மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். இருக்க போகிற டைமிங்கில் நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸாமினேஷன் அப்படின்றது நம்ம ஆகஸ்ட் எண்டில் இதே மாதிரி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்மளும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். எப்போ அப்டேட் கிடைச்சாலும் நம்ம சேனல் இன்டிமேட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.